சீலா சங்கராலாம் ஏலம் விட்றவங்களுக்கு கூலின்னு.
ஆமாம் ஆமாம், அவங்க எடுப்பாங்க.
ஆமாம், அவங்க எடுத்துப்பாங்க.
என்ன ஐம்பது ரூபா கவலை போகிறேன். அவங்க எப்பவுமே ஏலம் விட்டு எடுப்பாங்க.
இது பாதி அவங்களுக்கு பாதி கொடுத்து நீ பாதி.
ஆமாம்,
ஆ
அந்த ஒரு சீலா போட்டிருந்தாங்கன்னா சரியாக இருந்திருக்கும்.
ஆ ஆ
அதனால் பாதி அப்படியே வெட்டியாச்சு.
அது எப்படி ஏலம் அதுக்கு தான் ஒரு பணம் கொடுத்துக்கிறாங்க.
நீ வேற எதுன்னு சீலா போட்டுருந்தானே நாங்கள் பங்கு போடுறதுக்கு.
வாமா ஏற ஐம்பது ரூபா.
இந்த பூங்கோதை மீன் குழம்புக்கு வறுத்தா நல்லா இருக்குமா?
பூங்குழல் சூப்பராக இருக்கும்,
ஒரே காணாங்கத்தை மாரி இருக்குது, சதை வெறும் கறியாக இருக்குது.
அருமையாக இருக்கும். அதான்
நான் ஏற்கனவே வாங்கிட்டு போய் சாப்பிட்ருக்கேன்.
எல்லாரும் தெரியும், எல்லாரும் தெரியும்.
அது முள்ளாத முடியா
பூங்குழல் இதுதான் ஆழ்கடல் மீன் அப்படின்னாங்க இதை.
எல்லாமே ஆழ்கடல் மீன் தான், அந்த மேல் கடலில் வராது.
ஆஹா, அந்த பூங்குழலை பூங்கோதைன்னு சொல்கிறாங்களே அதை.
அது வந்து ஒரு கட்டையோட ஒட்டின்னு வரும்.
ஆள் கடலைன்னா மேலே படு.
ஆ
வளர்ச்சிலா கொடுத்தா வாங்கல,
ஆ ஆ
வளர்ச்சிலா கொடுத்தா வாங்க. அது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போய் ஏலம் எடுத்தாங்க.
மொத்தமாக ஏ ஏலமாக எடுத்தாச்சு மீன் ஒரே இது.
வேலையே கேட்காத ஒளி.
நான் எனக்கு மட்டும்னா பரவாயில்ல, என் கூட அவங்க எங்கள் ஓரத்து வந்திருக்காங்க. அவங்க வாணா வாங்க போய் ஏலம் விடுறதுல பார்த்து வாங்கிக்கலான்ட்டாங்க.
நீ எந்த நேரம் ஏலம் ஓடிக்கிட்டு நல்ல மீன் வாங்கிட்டீங்க, வாங்கலாம் மீன்.
ஆ ம்
பாதி மீன் தானே. துட்டு போதுமா?
ஆ போடுங்க. அது அப்படியே ரெண்டு கவரில் போட்டுறீங்களா? ரெண்டு கவராக வச்சு எனக்கும் என் பொண்ணுக்கும் ஆயிடுது எல்லாமே அப்படியே ரெண்டு ரெண்டாக.
ரெண்டு ரெண்டா.
ம் ம் இப்போ அந்த மீனை அரிஞ்சிங்களா, அதில் ரெண்டு பீஸ் இதில் ரெண்டு பீஸ் அப்படி போடுங்க.
எல்லா மீனும் அதே மாதிரியா.
ஆமாம், செனை இருக்குதுல்ல கீச்சான் உள்ள காளா ரொம்ப பொடியாக இருக்குது, குட்டியாக. கொஞ்சம் பெருசாக இருந்தால் இருக்கும்.
நல்லா இருக்கும் குழம்பு.
வாழை
காளா காளா
அது படுது, அதான் படுது. பெரிய காலம் தான் அவனுக்கு கொடுக்குறாங்க.
ம் ரொம்ப பொடியாக இருக்குது.
அது ஓடும் தனி ரேட்டு,
ஆ
அது ஓடும் தனி ரேட்டு.
ம் ம்
தனியாக போடுறேன்.
ஆ போடுங்க போடுங்க.
ஆமாம், கவலை மீன் ஐம்பது ரூபா, இறா ஐம்பது ரூபா, சங்கரா நூறுரூபா, நண்டு நூறுரூபா. வாங்க. ஆ இது எப்படி போட்டாலும் பத்தாது.
இந்த இதில் கூட காளான் இருக்குது. ஆஞ்சி வைங்க எல்லாத்தையும் ஒன்றா, அப்புறம் நான் பிரிச்சுக்கிறேன். கனவா யாரா இது? இந்த இதில் இருக்குது. இந்த நண்டெல்லாம் ஆய வேணாம், இந்த கனவா கொஞ்சம் போட்டுக்கோ. புளிப்பு நண்டு வேறு ஆஞ்ச போதும். கனவா
ஆ இப்போ நண்டு இறா சங்கரா கூட காண வந்துடுறாங்க.
இந்த மீன் வந்துட்டாங்க வந்து.
தனியாக வாங்கின ஐம்பது ரூபா. இந்த நண்டு கொஞ்சம் அது கூட நாக்கு ஒரு ரெண்டு மூணு காளான் போட்டு, இல்லை நாக்கு நண்டு தான் போட்டு கொடுத்தாங்க. அந்த இதில் செனை இருந்ததா கீச்சனில்?
ம். காரில் வர்ற நான் நூறுரூவா இரநூறுவா தான் எங்கள் அண்ணன் வாங்குற மீனா. கவலை.
இந்த கருவாடெலாம் எப்படி நெத்திலியே யாருது உங்களுதா? சங்கரா மீன் அதுமாரி செம்ம போட்டுருங்க ரெண்டு கவர்லேயும், அஞ்சு கிலோ நல்லா.
ஏங்க கீழே இருக்குது காணாத பாரு.
ம் வாங்கிட்டேன் மீன்.
எல்லாம் ஃப்ரெஷ் தான் கேட்டு அப்படியே வாங்கின்னு போயேன்.
ஃப்ரெஷ்ஷு தான். நான் வந்து கேட்டேன் முன்னாடியே, எங்கே அது நான் கேட்டேன்.
போக முடியலையே.
நாக்கு எதுவும்
ம்
இவர் இப்படி போன பிறகு தான் வந்தார்.
வாங்கிட்டு போக போறேன் தான் கேட்பேன், ஆள் இல்லை எங்க வாங்கிட்டு போக போறேன்னா.
அப்பு மீன்
இப்படி போனால் அதுக்கு பிறகு தான் வந்தார்.
நான் ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு தான் போனேன்.
ஐம்பது ரூபான்னு வாங்கிட்டேன் மீன்.
ம் இருபது ரூபா வாங்கிக்கணும்.
மாங்காய் எவ்வளோ இது? மூணு மாங்காய் இருபது ரூபாயா?
ஆ ஒரு மாங்காய் இருபது ரூபா விற்கிது. பறிச்சுட்டு வந்து மாங்காய் இருக்குது.
ம்
ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தா நூற்றி ஐம்பது ரூபா எடுத்துக்கோ.
இந்த வரேன், இந்த வரேன். உள்ளே ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கூட்டின்னு வரேன். அவங்க தான் வாங்குறாங்களான்னு கேட்க.
இதுதான் கேட்டது போகல நாக்கு.
அதுதான் நான் ஏன் வாங்கலன்னு.
வாய்க்கு ஒன்றும் இல்லை.
கடல்ல விஷத்தை முறிச்சு
வாண்ணா வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்
பாப்பாம்மா என்ன மீன் வேணுமா?
மீன் வாங்கிட்டேன். நண்டுலாம் எவ்வளோ
எந்த நண்டு வேணும்? இந்த நண்டு வேணுமா? இந்த நண்டு வேணுமா?
எவ்வளோ இது? எவ்வளோ கூறு?
இரநூறுவா வேணும்.
அந்த அவங்களுக்கு வேணும், எனக்கு இல்லை. விலை குறைச்சி சொல்லி கொடுங்க. இன்னும் ஒன்றும் நண்டுலாம் நல்லா இருக்குதா?
சரி, எவ்வளோ கேட்குற? கோணி பண்ணு பார்ப்போம். அருமையாக தேங்காய் எடுத்து தனமாக வாங்கின்னு வந்து பிடிச்சின்னு வராங்க.
இந்த கூப்பிட்டு வரேன் இருங்க.
இப்போ தானே வாங்கின்னு வந்துருக்காங்க ஏழை
இந்த அது எங்கள் வாரத்தி தான், அதை வர கூப்பிட்டு அவங்க தான் கேட்டாங்க நண்டு. அது வாங்கின்னு. இது என்ன இது? அது என்னது ஓரா தானே?
பங்கு எவ்வளோமா?
ஆ
ஆமாம்.
தெரியல.
வாக்கா ஏக்கா கவலையெல்லாம் இருக்குது வாக்கா.
இந்த வர வர
கவலை ஏற.
ம் மீன் வாங்கிட்டேன். இந்த ஏலத்தில் வாங்கினேன், வாங்கி பிரிச்சிக்கணும். வெளிச்சத்துக்கு கண்ணும் தெரியலங்க,
ஆளே
வரதே இல்லை.
இருக்கிறாங்க.
ஆ வாங்கிட்டேன் மீன்.
தெரியுது. அவரை ஒரு தடவை நல்லா கன்சல்ட் பண்ணுங்க.
அதுதான் ப்ரிப்பேர் பண்ணி அவர் தானே என்ன.
ஏதாவது நூறுரூபா ஐம்பது ரூபாய்க்கு என்கிட்ட மீன்
நண்டு எவ்வளோ? நான் மீன் அங்கே இதில் ஏலத்தில் வாங்கிட்டேன்.
முந்நூறுரூவா போடுறோம் இப்போதான் ரெண்டு பேர்.
முந்நூறுரூவாயா? ஆளுக்கு எனக்கு இல்லை, அவங்களுக்கு தான். அவங்களாம் வாங்க மாட்டாங்க.
இரநூத்தி ஐம்பது ரூபா கொடு.
இந்த வர சொல்லிட்டு வரேன், இதை கேட்குறேன் இரு.
அருமையான நண்டு வந்து பாரு, எடுத்து பாரு.
ஆமாமா ஏம்மா இத கூட கண்ணு போடுது. அதாங்க கண்ணு போடுது.
அக்கா நண்டு வாங்கிட்டீங்களா?
எப்பயுமே கொடுக்க மாட்டேன்.
இந்த அங்கே இருக்குது இரநூறுவா சொல்கிறாங்க.
இங்கே தான் நிற்கிறேன்.
என்னம்மா மீனா வேணும் வாங்க.
ம்
ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு வேணால் கேட்டு பார்ப்போம்.
ம்
ஏம்மா இந்தா
வெள்ளைக்கிழங்கா இருக்குது. இந்த மாரி இதில் வாங்கிடலாம்.
நிறையா வெள்ளை வெள்ளைக்கிழங்கு அதான் பார்த்தோம்.
வெள்ளைக்கிழங்கா வாழை இருக்குது.
நண்டு வேணுமா மீன் வேணுமா? ஐயோ நைனா
நண்டு இருக்கா?
வெள்ளை
வாழை ஆ வெள்ளைக்கிழங்கா. இந்த மாரி கம் இந்த மாரி மீனை வேணால் வாங்கி இருந்துருக்கலாம். அவ்வளோ அந்த பூங்கா பூங்கா அதெல்லாம் இருக்குது அதில். நல்லா இருக்குமா அது?
பூங்கோத மீனா ஒண்ணு கிடையாது.
அதில் இருந்ததே ஆளுக்கு ஆறு ஆறு மீன் பொறுக்கி போட்டாங்க.
ஒண்ணு ரெண்டு வேணா கம்மி
இல்லை அவங்களுக்கு நான் நாலஞ்சு மீன், எனக்கு நாலஞ்சு மீன் போட்டாங்க.
முன்னூத்தம்பது ரூபா தரீங்களாம்மா?
நண்டா வச்சுருக்கீங்க? எங்கே இருக்கு? பெரிய நண்டாக இருக்குதா சின்னதாக இருக்குதா?
இதோ சின்னத்தான் ஒரு நூறுரூபாய்க்கு வாங்க.
எது அவங்களுக்கு கேட்குறாங்க நூறுரூவாய்க்கு.
இதோ அந்த பொண்ணுக்கு மட்டும் ஒரு நாலு வருஷத்துக்கு கொடுத்தாங்க.
நூறுரூவாய்க்கு வேணுமா?
ஆ
இரநூறுவா கூட எல்லா நண்டு போட்டுறேன். நாளைக்கெல்லாம் இருக்காது.
இந்த காசு எங்கேயோ
நண்டு நல்லா உயிராக இருக்குது.
இந்தாங்க நீங்க காட்டுங்க. இரநூறுவா காட்டுங்க. எல்லாத்தையும் இது பாலாசி, நீங்க சாப்பிடலாம் எனக்கு தெரியல, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆமாம், தொலை தொலைன்னு சதையாக இருக்கும், கொல கொலன்னு.
அதில் தான் இருக்கும் சதை, வேற எதுலையுமே இருக்காது.
ஆ
இந்தாங்க. நான் அதிகமாக ரேட்டு கேட்பேன், நீங்கள் வேணாம். அவங்க அவங்க இவங்க என் பொண்ணோட ஃப்ரெண்டோட அம்மா வந்துருக்காங்க,
சொன்னாங்க சொன்னாங்க
சுரபி சுரபி
சுரபி அம்மா.
சொல்லிட்டாங்க.
ஏன்னா சொல்லுவாங்க.
ஜெய் உன் பொண்ணு பேர் ஜேபி.
ஆமாம்,
இரநூறுவா வாங்கிக்கிறீங்களா ஏங்க்கா? நீ ம் நீ நான்
அவ்வளோ நண்டு இருக்கு, நீங்கள் வாங்கிக்கோங்க, எடுத்துக்கோங்க. நான் என்ன தர மாட்டேன்.
ஆ பிரிச்சுக்கலாம் பிரிச்சுக்கலாம்.
பிரிச்சுக்கலான்றீங்களா ஆளுக்கு பாதியா? சரி.
எல்லாம் நிறைய என் மாமா எங்கேயோ போத்துன்னு அவ்வளோ ஒரு கவலை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு, அது போட சொல்ல.
எந்த கதை இதா?
ஆ ஏதோ ஒரு கவலை வெள்ளை வெள்ளையர்னு இருந்துச்சு.
ஒரு கவலை வேணும்.
இந்த கவலையா?
ஆ ஒன்று மட்டும் போடு. ஆளுக்கு பாதி பாதி போ.
ம் நிறைய ஆயிடுச்சு.
எல்லாமே எங்கேயோ இதுவே எவ்வளோ தூரம் போகுது. ஆ ஏகப்பட்டது ஆயிடுச்சு.
ஆய் ஏ இதெல்லாம் வேணாம்மா உங்களுக்கு கவலை
இந்த நல்ல நல்ல விலை. எனக்கு சங்கரா நல்ல பார்க்க வாங்கணுன்ற ஒரு இது வந்துடும். சங்கரா எந்த நாள்லையும் விலை தானே.
ஏம்மா நீ இருக்கட்ட அறுநூத்தம்பது ரூபா மீன்.
ஒரு வாங்கி அது நிற்கிறேன்.
ஆய் சொல்றதுக்காக அவங்க அறுநூத்தம்பது ரூபா சூற காசு.
ஈ
அப்போ இந்த நண்டை இன்னொரு காரில் கொடுத்துருங்க, ரெண்டாக பிரித்து. ஆ பிரிக்க தெரியாது.
எனக்கு பிரிக்க தான் தெரியாது.
யாரும் கவலை
சரி நாங்களே எடுத்துக்கிறோம்.
அனி அந்த பிரிய நண்டை என்ன பிரியா இதோ கவர் இருக்கு பாரு.
கவர் ரெண்டு கவரில் போடுங்க.
கவர் எடுத்து போட்டு ரெண்டு பேரும்.
வாங்க, ரெண்டு கூட ஆகும்.
ம் என்ன நேரமே தெரியல.
அது நீ தான் வந்துருக்கணும்.
காலையில வர மாட்டீங்க நீங்க.
ஆயிரத்தி நூறுரூவா அடிச்சு அடியில
நான் சொன்னேன் இப்படி வந்து போ.
அப்படியே அங்க வந்துட்டு இங்க வந்து
ஆயிரத்தி நூறு
இல்லை இல்லை, அங்கே வரக்குள்ள போன வச்சுட்டேன்.
தான்.
நான் இங்கே போன வச்சேன்.
ம்
பக்கத்து வண்டியில் வர இருக்குன்னு
ஆமா,
ஆயிரத்தி நூறு அப்படி அடிச்சு அடியில எல்லாம் வீட்டுல.
அது சொல்கிறேன், அது கேட்கல.
கொடுக்கவே இல்லை. ஆயிரத்தி நூறுனா ஆயிரத்தி நூறுரூவா தான். ஆ
அப்போ படத்தை தட்டு வண்டி எடுத்து வந்துருக்கேன். ஒரு நாலு கூட இருந்தா சரியா.
ஆமா, எத்தனை தான் போகலாம்.
அவங்களா
அப்படியே
இந்த கல் நண்டு இதில் ஒன்று அதில் ஒன்று போட்டுருங்க, ரெண்டா ரெண்டு பங்காக பிரிச்சு.
எழுதிட்டு
என்னடா ம் அங்கே யாருன்னா பாருங்கம்மா.
கறிக்கிறது
ஆமா, இந்த எல்லாத்தையும் மத்திய சூடையா பஞ்சரையா கிடக்கு.
கூட மத்தி
நண்டு நல்லா இருக்குதா?
ஒன்று தான் அதில் ஒன்று ஒன்று பா பாலாஜி.
பாலாஜியா?
இது இது வேணா எடுத்துக்கலாம். ஏன் அது எனக்கு அவ்வளோ மட்டும் கொடுத்துருப்பாங்க.
அக்கா நண்டு வீட்டில் ஆஞ்சிக்கிறீங்களா?
போதும்.
ஆ அதான் ஓட்டை வீட்டில் போய் கட்டிக்கங்க.
ஆ இங்கேப்பா எப்பா
ஒரு கவர் கொடுங்க நண்டுக்கு.
எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி தான் செய்வாங்க. கீழே போடுப்பா.
ஒரு கவர் கொடுங்க நண்டுக்கு.
இவ்வளோ வெள்ளைக்காரங்க எல்லாம் நல்லா நானூற்றம்பது ரூபாய்க்கு வரும். நான் கொடுக்கல, அதுதான் எடுத்துட்டு போட்டேன். நீங்களும் ஐயோ உன் மனசாட்சி இருக்கா என்ன? ஆமா, வேலை கட்டுறாங்க. சரி, அதுக்கே வாங்கி போடுற காசு என்ன ஓடி போயிடுது நானூறு ரூபாய்க்கு. ஏ ஓனு கடுப்பு பேசிக்கணும். வெள்ளைக்கிழங்கு கூப்பிட்றாங்களா? காலம் வந்தது நானூறு ரூபாய்க்கு.
இந்தாங்க ஒரு கவலை கேட்டிங்களா? இந்த இதில் தான் இருக்குது. இந்தாங்க.
நிறையா அவர் மூட்டு கனவு பண்ண நம்பிக்கை. இந்த நூறுரூவா வாரத்தில் வந்து துண்டுப்பாங்களா?
ஆயிரத்துக்கு கூலி கொடுங்க.
ம்.
மீதி இது உங்களுக்கு ஜிபே தான் பண்ணணும்.
ஏன் இதோ இருக்குது பாரு.
யாரா கனவாக்கு காசு வச்சுக்கிறீங்களா? சரி, காசு குறைச்சிக்கங்க.
ஆ இந்தா. ஆ
யாரா கனவாக்கும்.
ஆமாம், இரநூறுபா மட்டும் கொடு.
வாங்கிட்டு வந்து தானே கொடுக்குறேன். இதுல ஒரு
இரநூறுபா மட்டும் கொடு, அந்த ஐநூறுரூவாய வாங்கிக்கிந்தா.
இருங்க இருங்க, இது இருங்க வரேன். ஏன் இதை வைங்க.
ஏமா
ஆயிரத்துக்கு கூலி தான் தரணும். எதுக்கு நான் நண்டு கொடுத்துட்டேன் காசு.
ம்.
யாரா கனவா எவ்வளோ?
இரநூறு.
இந்த அக்கா இருபது ரூபா கொடுத்துருக்கு, இந்தா நீ வச்சுக்கோ.
அதை ஆயிரத்து கொடுத்துருங்க.
நீ ஆயிரத்து வாடாண்டா வச்சுக்க நீ போ.
சரி, யாரா கனவா ஐநூறுரூவாயா?
ஆ நான் ஆயிரத்து காசு வாங்கலை, நான் ஆயிரத்து காசு கா இரநூத்தம்பது தானே வாங்கினேனே.
இரநூத்தம்பது ரூபா. இரநூறுவான்னு தர மாட்டீங்களா? ம். ஆனால் அந்த கனவா விலை அதிகம்தான், நூற்றி
ம்.
விலை விலை அதிகம் கிடையாது.
இருபத்தஞ்சி ரூபா. எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு தான் நான் வாங்குவேன் கனவா கூறு.
சரி, அதுக்கு ப அதுக்கு பதில் ஐம்பது ரூபா கவலை வாங்கிக்கிறேன் அமைதியா இரு.
நாளைக்கெல்லாம் வந்தேன் முந்நூறுரூபா.
இந்த கவலையா? இது என்ன கவலை?
ஆஹா, அந்த வெள்ளையா.
இது செவுல் கவலை.
எதுக்கா
அது அவங்க கடை வேற,
ஆ,
இவங்க கடை.
அம்மா அவங்க வேற இவங்க வேற தான். நாங்கள் மீன் வாங்கினா ஒன்றா தான் வாங்கி விற்போம் போவோம்.
அவங்க அம்மா தான் இவங்க.
அவங்க அம்மா தானா?
இவங்க அம்மா இவங்க அம்மா. நம்ம நண்டு வாங்கினோம்ல, இவங்க அம்மா இல்லை.
ஆ, ஐம்பது ரூபா பக்கா, ஐம்பது ரூபா கவலை கொடுத்துருங்க. ஆ
இந்த நண்டு வாங்கினோமே, ஏலம் விடுறாங்கல்ல, அவங்க அம்மா ஜேபி ஆயா.
ஆ, அவங்களா?
ஆமாம், ஆ ஆ
ஜெயபிரி ஆயா.
ஜெயப்பிரியா
ஜெயப்பிரியா, ஜேபின்னு தான் கூப்பிடுவாங்க பசங்க. ஜேபி, ஜேபி ஆயா.
அதான் அவர் குடிச்சு வச்சுட்டு போனாரு அவங்க அண்ணன் பிரகாஷ்.
இந்த மீன் தான் நல்ல மீன்.
பிரகாஷ் குடிச்சு வச்சு போனாரு.
எது?
ஒன்றும் ஒரு டப்பா காணோம்.
அதில் ஏதோ ஒரு மீன் சொல்கிறா, அது எனக்கு தெரியல.
பூங்கோதை நீல கலரில் இருக்கும்.
போதுமா? ஆ,
பூங்கோதை இருக்குதா?
ம், நல்லாயிருக்கும்.
அதில் நல்லா இருக்கு, அது நல்லா இருக்குன்றாங்க.
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
கீழ்ச்சா காணாங்கத்த மாரி இருக்கும். நல்லா சதையாக இருக்கும்.
அப்படியா?
நல்லா தான் இருக்கும், சாப்பிடுங்க. எல்லாம் நல்ல மீன் தான். காளா மீன் தான் சூப்பராக.
சங்கரா இருக்குது.
அது வந்து நல்லா குளிர்ச்சி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இதோ இதோ இதோ
அது ஆய கொடுக்கல ஆயிரம்.
ஆ ஆயிவாங்க ஆயிவாங்க ஒன்றுனா ஆயிரங்கப்பா.
காளா தான் நல்லாயிருக்கும்.
வாப்பா, ஆ அதில் போட்டு முடிச்சு போட்டு
என்ன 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 வேணும்?
இது இந்த மீன் பேர் என்ன? என்ன மீன்? ஜிலே இது என்ன பேர்? இந்த சிலோப்பின்றாங்களே அதுவா? ஸ்லோப்பியான்றாங்களே,
கோபியான்றாங்க, சிலேபியான்றாங்க.
ஸ்லோப்பியா தெரில, நான் சாப்பிட்டதே இல்லை.
இது குழம்புக்கு நல்லா இருக்குமா இல்லை வறுக்கிறதுக்கு?
இந்த ஒரு இது யூடியூப் சேனலில் கன்னியாகுமரி இதில் பார்த்தேன். ஸ்லோப்பியாவா ஸ்லோப்பியான்னு சொல்லுவாங்க. இது சமைச்சு சாப்பிட்ற மீனா இது?
இல்லை, சாவர மீன். நீ வாங்கிக்கிறீங்க, நீ வாங்கிக்கிறியா?
இல்லை, கலரே வித்தியாசமாக இருக்குது.
ரெண்டாயிரத்தி இரநூறுபாய்க்கு.
நான் வாங்கினதே இல்லை இது. வாங்கி என்ன தோல் உரிக்கணுமா?
அது சாப்பிட்றது, அதெல்லாம் சாப்பிட்றது, இது சாவறது.
தோல் உரிக்கணுமா? தோல் உரிக்கணுமான்னு கேட்குறேன்.
ஏ போயா, அங்கே போய் ஆஞ்சின்னு போகிற மாதிரி அங்கே போய் கேளு.
ம்,
தோல் உரிக்கிறதா தோல் உரிச்சு அத்தாரு.
தெரியாம தானே கேட்குறேன். இது பேர் என்னன்னு.
என்ன அப்போ ஆரம்பத்தில் இல்லை, அங்கே உனக்கு ஆஞ்சி தான் கொடுத்தாங்க.
இன்னைக்கு தான் புதுசாக பார்க்குறோம்.
காரை சித்தலை எல்லாம் வாங்க பார்த்து.
அந்த எங்கே பாருங்க, மீன் வந்து ஏலம் எடுத்தோமா, பங்கு பிரிச்சாங்க பாரு, அவங்களே எடுத்துன்னு போய் ஒரு கூரை அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம், நீ கையில் எடுத்து போகிறத நாங்கள் பார்க்கல.
ம்,
அதான் கொடுத்துட்றாங்க அங்கே, ஒன்றும் தெரியாத இதை மீனை.
எல்லாம் இருக்க இருக்க கத்துக்கிற அம்பிகை.
ஐயோ நண்டு வேணும் போடுமா.
கற்றுக்கல. அட என்ன அங்கே வரும்போதே அந்த ஆயா பிடிச்சிக்கிச்சு. அங்கேயே ரெண்டு கீச்சா நான் வாங்கிட்டேன்.
ஆயா புடிங்கிட்டு அவங்க எல்லாம் வந்தா இருந்து கிழக்க இருந்து மேற்க இருந்து அவங்க எல்லாம் ஆஞ்சி ஆஞ்சி உனக்கு ப பையன் நிறையா போகுது போற ஆஞ்சி ஆஞ்சி கொடுத்துன்னு இருந்தாங்க. இப்போ நல்ல மீன் கிடச்ச உடனே போய் அங்கே கொடுத்துட்ற நீ.
என்ன பண்ணுறது? நான் நான் தரல.
ஆ ஆ தரல.
ம்.
அந்த லாஸ்ட் வரல அந்த லாஸ்ட் வரல உனக்கு எல்லாம் அப்படிலாம் அறிமுகம் படுத்தவங்க தான் எல்லாம் அவனுக்கிட்ட கொடுத்துட்டா வராங்க. ஆயா காத்து வந்து அம்பியா மீன் ஆஞ்சாங்களா அம்பியா கிட்ட. அதனால நீ கொடுத்துட்டா இருக்கு நீ.
வரும்போது அது ரெண்டு கீச்சா வாங்கினேன் வேற வாங்கி வச்சுன்னு வந்து இப்படியே வந்து வாங்கிட்டு போ கொடுத்துட்டு போன்னு சொல்லி வாங்கிக்கினாங்க. நான் என்ன பண்ணுறது? நான்
அதுதான் நான் தம்பா கொண்டா உனக்கு தான் ஐம்பது ரூபா.
ரெண்டு மீன் போய் எடுத்து போட.
மீன் அவங்ககிட்ட ஆய கொடுக்கலன்னு கோச்சிக்கிறாங்க.
கோச்சிக்கிறாங்க.
எப்பயுமே அவங்க நான் ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக அவங்ககிட்ட தான் ஆஞ்சுன்னு இருக்கிறேன்.
என்ன
அங்கே கல்லடத்தில் இருக்கும்போதே அங்கே தான் அவங்ககிட்ட தான்
அப்புறம் அவங்களும் அவங்க வரும்போது
அங்கே தான் கொடுக்கறத கொடுக்க வேண்டியதானக்கா.
ஆய்வேன். ஆ.
அங்கே வரும்போதே அவங்க சொல்லிட்டாங்க எங்கே போய் வாங்கினாலும்
அங்கே ஒரு ஆயா அது அங்கே ஒன்று பிடிச்சின்னு புதுசாக அந்த ஆயா வேற என்ன இது பண்ணுகிறாங்க. இங்கே வந்து கொடுமா என்கிட்ட கொடுமா எங்கேயும் கொடுக்காதன்னு.
போகும்போதே சொல்லி தான் அனுப்பிச்சாங்க.
இதெல்லாம் பிடிக்கூடாது இனிமே. மீன் ஆனா அதுக்கு கொடுங்க.
ம் ம்.
நாங்கள் எப்பயாவது ஒரு முறை தான் வருவோம். அதுக்கு முன்னாடி இவங்க பக்கத்தில் இருந்தாங்க, வந்தாங்க.
ஐயோ ஐயோ
ஒன்னா வேணுமா?
ஆமா ஒண்ணுதான்.
இருக்கு.
நீங்கள் கனவாக்கு யாராவுக்கு நிறையா வாங்கிக்கிறீங்க காசு.
என்னம்மா அம்மா அப்படிலாம் சொல்லாத.
கனவாக்கு யாராவுக்கு ஐம்பது ரூபா சேர்த்தாங்க.
எறா வே அதிகம், எறா கனவா விலை அதிகம்தான்.
கடல் ஏறாவே இல்லை. இரநூறு ரூபா வாங்கினா அதே ஒன்றை கொடுத்தோம் பாரு. இப்போ கனவாவும் அதே தான்.
சமைக்க கடல் எறா அது சொன்னல சோப்பு எறா
கடல் ஏறா இல்லை,
சரி
அந்த எறா அது சமைக்க எறா.
அது ஒரு கிலோ தான் கிடைச்சது எனக்கு. ரெண்டு கிலோ ஏறா வச்சிருந்தாங்க. இரநூத்தி இருபது ரூபா வாங்கி கொடுத்தோம்.
ம் இப்போ நிறையா ஆகுது அம்பிகா.
வாங்க மாட்டேன்.
ம் ம்.
நண்டு நூறுரூவா ஆகுது, அந்த மீன் நூறுரூவா இருக்குது, கனவாக்குது யாராகுது, அதுவே இன்னும் நானூறுரூவாய்க்கு மேலே.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வாங்கிட்டோம் ஒவ்வொருத்தரும்.
ஆ ஆ ஆனா வாங்க ஆனா வாங்கலாம்.
ஆ
இது மட்டுமே வாங்கிக்கலாம், அது மட்டுமே வாங்கலாம்.
அக்கா
அங்கே மீன் ஆகி போன இடத்துல எவ்வளோன்னு கேட்டாங்க.
ஆ
ஏலம் எடுத்தோன்னே வாங்கலாம் வாங்கலாம் நல்லா வாங்கிட்டு இருக்கிறேன், நல்லா இல்லை ஏலம் போட்டு எடுத்துட்டு இருக்கிறேன் நீங்கள் ஏலம் வாங்கலாம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கலாம்.
ஆ அது நல்ல மீன். சங்கரா சங்கராவே எப்போதுமே விலை ஜாஸ்தி தான். என்ன ஒன்று சைஸு கொஞ்சம் கம்மி. பெரிய அன்றைக்கி மாமா வாங்கிட்டு வந்து சைஸு பெருசு.
ம்.
இங்கதான் வந்து ஆடுறது.
இடுப்பு குடைச்சலோ குடையுது நிற்கிறது.
போப்பா
உக்காருங்களா? அதை உள்ளே அதை கல் இருக்குதே, இந்த கல் இருக்குது, இல்லைன்னா அதை அப்படி உள்ளே போய் உக்காருங்க. ஆஞ்சிட்டாங்களா?
சரி ஃபோனு போடு.
முடியல.
சாரதி நம்பரெல்லாம் இருக்குதா? கௌதம் நம்பரு?
ஆ கௌதம் நம்பரு நம்பர் தெரியுமா உங்களுக்கு?
ஆஹா அதெல்லாம் தெரியாது.
பார்க்காம என்கிட்ட இல்லையே. சாரதி நம்பர் இருக்குன்னு நினைக்கிறேன்.
மாமா நம்பர் மட்டும்தான் தெரியும்.
யாருக்கு வேணும்?
அவர் வெளியில் கிளம்பிட்டாரு.
இங்க வா இங்க வா இங்க வா.
அரிசி மட்டும் ஊற போடுமானா போன உடனே இவனுக்கு ரவ- சாப்பாடை வடித்து தயிர் கூட இருக்குது.
உனக்கா ஏன்
இந்த இதை போட்டு குழம்பு வச்சிடலாம்.
ஆ பெரிய கல்லூரி தட்டா
எது எதையும் இன்னைக்கு நான் சாப்பிட மாட்டேன்.
நானும் தான் எல்லாம்
சரி
ஒரு கிலோ ஐநூறுரூவா ஃப்ரிட்ஜில் இப்போ அப்படியே வச்சுக்கிறேன், எடுக்க வெளியில.
நாளைக்கு தான் இன்றைக்கி வாங்குறேன். இப்போ எடுத்துன்னு எல்லாத்தையும் கழுவி அலசி வச்சிருவேன்.
ஆ சரி.
நாளைக்கு தான்.
ஒரு கிலோ ஐநூறுரூவா.
மாங்காய் விற்கிதாங்க, நாலு மாங்காய் இருபது ரூபா. நல்லா பெரிய பெரிய மாங்காய், குண்டு மாங்காய் இருக்குது.
ஆ வாங்கிக்க வாங்கிக்க.
இந்தா.
உங்களுக்கு வேணுமா மாங்காய்?
எனக்கு வேணாம். நேற்று சாம்பாரில் போட்டோன்னா கௌதமே என்ன மாங்காய் அப்படின்னா
மாங்காய் முருங்கைக்காய் இருக்குது.
ஆ கொடுத்துட்டம்மா.
கடலூர் எந்த ஊருக்கு ஆரியா இருப்ப இந்த கேள்வி கேட்குற? கடலூர்.
கேரட்
என்னத்துக்கா?
இந்த இதில் மெசேஜ்.
இப்போ எறா பாரு, துடிக்குதா துடிக்குதா. இது முந்நூறுரூவா தான். அது
அந்த இறா நீங்கள் இரநூறுவா கொடுத்துருக்கலாம். ஐம்பது ரூபா சரி. ஆ சரி, கனவாவாது கனவா விலை அதிகமாகுது.
உண்மையாவே நான் தான் ஆஞ்சு குடுத்துட்டேன்ல,
அப்போ எனக்கு என் கனவா யார் வாங்கி தருவா?
கொண்டாந்தா
அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். அந்த ஆயிரத்து
நான் தான் ஆஞ்சு தரேன்னு சொல்லிட்டேன்ல கேட்டா.
ஆயிரத்துக்கு ஐம்பது ரூபா கூலி அது.
காசு வேணான்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன கேட்குற?
சரி, அந்த மீனுக்கு எவ்வளோ ஆய் கூலி?
இது அவங்கள கேட்டுக்காத, அது அவங்களோட பொறுப்பு.
நண்டு கிடச்சிருச்சு, எறா கிடச்சிருச்சு,
இறா நண்டு கனவா வாங்கியிருக்கோம், மீன்
கனவா.
அக்கா கொஞ்ச நேரம் நாக்கு மீன் வாங்கினா.
வாங்கியிருக்கோம்.
அவ்வளோலாம் வாங்கல. இந்த ஓகேவா?
கல்லூரி டோரா வச்சுக்கிறேன், ஒரு கிலோ ஐநூறுரூவா.
காசு பக்கத்து
கணக்கிடாதலாமா அது? கணக்கிற சரி சார்,
ஏன்பா நான் நீ காடு காசு எனக்கு கொடுக்காத, நான் தான் உன் மூஞ்சி எனக்கு தெரியும்.
நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. நம்ம செஞ்சு நம்ம இன்னைக்கு நான்
நான் அவ்வளோ நம்பிக்கை தங்காசி தரேன்.
இந்தா இந்தா.
எங்க அண்ணனோட வச்சு
இல்லை, அவங்க அங்கே கொண்டு போகிறது கேட்கறனால தான், அந்த பிள்ளை கேட்கறனால தான் சொல்கிறோம்.
நீ அதான் சொல்றேன், அழகா சுத்தம் பண்ணி நான் தரேன்.
ம்
நான் சொன்னா சொன்னாதான் கரெக்டா இருப்பேன்.
இது என்ன வளர்ப்பு இறாவா இல்லை இந்த?
ஆ அது இது இந்த இறா தான்.
ஆ
அந்த வலைப்பேரன்ற பேச்சுக்கே நம்ம கிட்ட வராது.
எவ்வளோ இந்த இறா?
அதே மாதிரி வலைப்பேராவுக்கும் நான் தொடப்ப மாட்டேன். எங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு சொல்லிட்டு வேணாம் கொடுப்பேன்.
ஆ
ஆமா, இந்த எவ்வளோ ஏறா பாரு. நான் என்ன பேச மாட்டேன். நான் உன்னை ஆயிரத்தி நூறுரூவா தான் வாங்கினது, எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்
எல்லாத்துக்கும்
நூறுரூவா தான் உன்னை கேட்டேன்.
எவ்வளோ சொல்கிறீங்க? ஆயிரத்தி நூறா?
எனக்கு நூறுரூவா கொடுங்கன்னு சொன்னேன்.
இரநூறு. ஆயிரத்தி இரநூறு சொல்கிறீங்களா?
ஆயிரத்தி இரநூறு.
நாளைக்கெல்லாம் ஐநூறுரூவாய்க்கு நான் வித்துருவேன்.
ஆ
இந்த இறா கிடைக்காது இல்லை, அதுக்காக தான் சொல்றேன்.
நான் வாங்கலன்னா நீ ஏதாவது சொல்லுவான்னு தான் நான் பேசிதான் நான் வாங்கிக்கிறேன்.
நான் நூறுரூவா பிச்சு வாங்கிக்கிறேன். காட்டு.
ஐநூறுரூவா போயிட்டா?
நீ இந்த இது வேணுமா?
இதுதான் பாதி பேர் இதுதான் நோட்டு.
புதுசு.
என்னது?
புதுசுதான் ஏதான்
புதுசுன்ற ஆ
வலையில பிடிச்சது.
அப்படிதான்.
வஞ்சரம்.
இப்பதான் வந்துச்சு.
எவ்வளோ அது? எவ்வளோ அது?
ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா மீன் கொடுத்துருவேன்.
அப்பா.
ஆமா, ஒண்ணு எழுநூறு அது இருக்கு.
இதான் கருப்பாக இருக்காரா?
ஏன்பா தம்பி கலப்பேறவா?
நல்லா கடலில் இருந்தால் வெள்ளையாக இருக்கும், கருப்பாக இருக்கு.
ஆயிரம் ரூபா.
என்ன ஆயிரம் ரூபாய்? இது எவ்வளோ இறாங்க?
இது நூறு ரூபாய் எனக்கு கொடுத்தா நான் பட்டுன்னு உங்ககிட்ட கொடுத்துருவேன், அவ்வளவுதான். ஆமா.
நூறுரூவா கொடுத்தா பட்டன் கொடுத்தா அந்த அக்கா நூறுரூவா எடுத்தான்.
அண்ணா, உனக்கு என்ன மீன் வேணும்?
மீன் விற்கலடி பாபு.